விசுவாசித்தவளே நீ பாக்கியவதி என்று சொல்லி ஆண்டவர் மெச்சிக்கொள்ளும் வண்ணமாக விசுவாசத்திலே உறுதியாக இருக்க வேண்டும். தாழ்மையோடு ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு நான் அடிபணிகிறேன் என்று சொல்லி உட்கார்ந்திருக்கும் பொழுது நேர்த்தியாய் செய்வார். ஆவியிலே களி கூர்ந்து மகிழ்வீர்கள் பிரியமானவர்களே. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கின்ற கதாபாத்திரம் இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாள். 16-15 வயசு இருக்கும். அவங்க நிச்சயிக்கப்பட்டு இருக்கிறாங்க. தேவதூதன் வந்து சொல்கிறாரு, நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய். இப்படி சொன்னதுமே எப்படிப்பட்ட வாழ்த்துதல் இது, இது எப்படி ஆகும், நான் புருஷனை அறியேனே என்று சொல்லி அந்த அம்மா கேட்கும் பொழுது தேவதூதன் அப்பொழுது விளக்கி அதற்கு பிறகு சொல்லுகிற வசனம் லூக்கா 1வது அதிகாரம் 37வது வசனத்திலே, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். பாருங்க, இன்றைக்கு அந்த வசனம் மறுபடியுமாய் நம்மை நிச்சயத்துக்குள்ளாக கொண்டு போகக்கூடிய ஒரு வசனமாய் இருக்கிறது. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று சொல்லி. சரி, அது சொன்னதுமே இந்த அம்மாவுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு பாருங்க. அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது என்றாள். ஒரு தர்க்கமோ ஒரு ஆர்கியூமெண்ட்டே இல்லைங்க. கடவுள் என்ன சொல்கிறாரோ அப்படியே, நான் ஆண்டவருக்கு அடிமை, அது ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அப்படி எனக்கு நடக்கட்டும். இல்லை இல்லை, நம்ம சில நேரங்களில் கடவுளுக்கே டைமை உருவாக்குனவருக்கே நம்ம டைம் டேபிள் போட்டு கொடுப்போம். ஆண்டவரே எனக்கு இந்த நேரத்தில் இது நடக்கணும், அந்த நேரத்தில் அது நடக்கணும்னு சொல்லி ஆண்டவருடைய காலத்துக்கு ஒப்பு கொடுக்க அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். நான் ஆண்டவருக்கு அடிமை என்று சொல்லி தாழ்த்துகின்ற மரியாளை பார்க்கின்றோம். அதற்கு பிறகு அவள் அங்கிருந்து சென்று எலிசபெத்தை பார்க்கின்றார்கள். விசுவாசித்தவளே பாக்கியவதி என்று சொல்லி முதல்ல விசுவாசத்திலே உறுதியாயிருந்த மரியாளை பார்க்கின்றோம். அடிமை, ஆண்டவருடைய வார்த்தைக்கு அடிமையாக இருந்து தன்னை தாழ்த்தின மரியாளை பார்க்கின்றோம். அதற்கு பிறகு பாருங்க, ஆவியிலே களி கூர்ந்து பாடின பாடல் தான் மரியாளின் பாடல் என்று பார்க்கின்றோம். லூக்கா 1வது அதிகாரம் 46லிருந்து அந்த வசனங்களை நீங்கள் படித்து பார்க்கும்பொழுது அதில் சொல்கிறாங்க, 48வது வசனத்தில், அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார், இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். இன்னைக்கு நீங்கள் அடிமையை அப்படின்னு சொல்லி ஏளனமாய் சிந்திக்க உங்களை தள்ளி வைத்து உட்கார வச்சிருக்கலாம் பிரியமானவர்களே. ஆனால் கவலைப்படாதீங்க. ஆண்டவருடைய சமூகத்திலே தாழ்மையோடு மரியாளை போல விசுவாசித்தவளே நீ பாக்கியவதி என்று சொல்லி ஆண்டவர் மெச்சிக்கொள்ளும் வண்ணமாக விசுவாசத்திலே உறுதியாக இருக்க வேண்டும். தாழ்மையோடு ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு நான் அடிபணிகிறேன் என்று சொல்லி உட்கார்ந்திருக்கும் பொழுது நேர்த்தியாய் செய்வார். ஆவியிலே களி கூர்ந்து மகிழ்வீர்கள். பிரியமானவர்களே, இதை அழகாய் மரியாளுடைய வாழ்க்கையிலே பார்க்க முடியும். பாருங்க, கடைசியில சிலுவையிலே தொங்கும் பொழுது கூட எல்லாரும் விட்டு ஓடிடுறாங்க, சீஷர்கள் விட்டு ஓடிடுறாங்க. ஆனால் அந்த தாயின் அந்த அன்பு அந்த இடத்துல வெளிப்படுகிறதை பார்க்கின்றார் இயேசு. அங்கே பார்த்து சொல்லுகிறார், யோவானுக்கு பொறுப்பு கொடுக்கிறார், இதோ உன் தாய் என்று சொல்லி, அதோ உன் மகன் என்று சொல்லி பொறுப்பு கொடுக்கின்றார். அந்த தாயை தேற்றுகிறவர். இன்னைக்கு பிரியமானவர்களே, தாயை மதிக்காத எந்த ஒரு ஜீவனும் வாழ்ந்ததா சரித்திரமே இல்லைங்க. அந்த தாயை மதிக்க வேண்டும். அந்த தாயை போற்றி, அதுவும் கர்த்தருக்குள்ளாய் அடிமையாக தங்களை அர்ப்பணித்த தாய்களை. சில தாய்மார்கள் இருக்கிறாங்க, அவங்க தாய்மார்கள் சொல்கிறதுக்கு பதில் நான் தப்பாக சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க, நாய்மார்களை போல இருக்கிறாங்க. அவங்க சொந்த பிள்ளைகளை பிரித்து ஆண்டு கொண்டிருக்கின்ற, சொந்த குடும்பத்தை பிரித்து ஆண்டு கொண்டிருக்கின்ற அப்படிப்பட்ட தாய்மார்கள் மத்தியிலே மரியாள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். எப்படி இருக்கிறாங்கன்னா, விசுவாசித்தவள் பாக்கியவதி, ஆண்டவருடைய வார்த்தைக்கு அடிமையாக இருக்கின்றாள், ஆவியிலே களி கூர்ந்து மகிழ்கின்றாள். கடைசியிலே சிலுவையிலே ஆண்டவர் தன்னை அர்ப்பணிக்கும் பொழுது கூட அந்த பாதபடியிலே நின்று கொண்டு காத்திருக்கின்றாள். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு வாழ்ந்து ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, மரியாளை போல கர்த்தாவே, நாங்களும் விசுவாசத்திலே உறுதியோடு இருக்க, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று நாங்கள் நம்ப, ஆண்டவரே நீங்கள் உம்முடைய திட்டத்தின் பிரகாரமாய், உம்முடைய டைம்லைன் பிரகாரமாய் எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்வீர் என்று கர்த்தாவே, அடிமைகளாக உம்முடைய வார்த்தைக்கு அடிமைகளாக நாங்கள் இருக்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.